ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டேன்றதுனால காலையிலே மீன் வாங்க போயிட்டோம். எப்பொழுதும் மீன் வாங்க போனால் சாதாரணமாக கூட்டமாக தான் இருக்கும். இன்றைக்கி என்னமோ தெரியல, ரொம்ப ஓவராக இருந்துச்சு, உள்ளவே போக முடியல, அந்த அளவுக்கு கூட்டம். சரி கிட்டவே வாங்கிட்டு வந்துடலான்னு பார்த்தோம். அந்த கடையில் தான் வாங்குறதுனால எப்போதும் போய் வாங்குவோம் ஒரே கடையில். சரி வாங்கிடுவேன்னு உள்ளே போயிட்டோம். காணாங்கத்தை பார்த்தோம், சரி வரல. சரி இன்றைக்கி ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக வாங்குமேன்னு பார்த்தேன். கண்ணில் பட்டது தேங்காய் பாறை தான் கண்ணில் இருந்து பட்டுச்சு. நல்லாயிருக்கும் தேங்காய் பாறை, வறுத்தா நல்லாயிருக்கும், குழம்புக்கும் நல்லாயிருக்கும். சரின்னு 1 கிலோ வாங்கிட்டு அதை தலையும் வாலும் கொஞ்சம் போட்டு குழம்பு வச்சுட்டு மீதியை வறுத்துட்டேன். அதில் ஒரு மீன் மட்டும் தனியாக எடுத்து வச்சேன். ஏன்னா கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. எப்பவுமே குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும்னு ஆசைப்படுவோம். ஒரே மீனை போட்டு நல்லா கட் பண்ணி அந்த நல்லா சாந்துலாம் போட்டு நல்லா வறுத்து கொடுப்பாங்கல்ல, அது மாதிரி வறுத்து கொடுக்கணும்னு ஆசையாக இருந்துச்சு. சரின்னு ஒரு மீன் மட்டும் கட் பண்ணாமல் நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அந்த ஒரு மீன் தான் இது. போட்டு நல்லா இருந்துச்சு. ஏன் நான் இது மாதிரி செஞ்சது கிடையாது. சரி குழந்தைங்களுக்காக செஞ்சு கொடுப்போமே அப்படின்னு கொடுத்தேன். ஆனால் என் பையனும் பொண்ணும் ரொம்ப நல்லா இருந்துச்சுமா அப்படின்னு சொன்னாங்க. சரி நெக்ஸ்ட் டைம் வாங்கும்போது எப்பயுமே ஒரு மீன் எடுத்து வச்சுட்டு நான் செஞ்சு தரேன்னு சொல்லிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். Thank you, bye.